தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. சிலர் எச்சில் தொட்டு பணம் என்றாங்க, அந்த மாதிரி செய்யலாங்களா அப்படின்னா கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்க. ஒரு பஞ்சு இருந்தால் அந்த பஞ்சில் நீர் வச்சு போட்டுங்க, அந்த தண்ணி தொட்டு செஞ்சுக்கோணுங்க. பணம் அப்படின்றது மகாலட்சுமிங்க. பணம்ன்றது ஒரு ஆகர்ஷண சக்திங்க. ஸோ பணங்காசுக்கள்ன்றது நம்ம இப்படி எண்ணணுங்க, நம்ம பக்கம் வர மாதிரி இப்படி இப்படி எண்ணுங்க. இப்போ இப்படி எண்ணுவாங்க இல்லையா? ஸோ இது வந்து இப்படி போ அப்படின்ற மாதிரி இப்படி எண்ணுறது வந்து நம்ம பக்கம் வர மாதிரி. ஸோ இப்படி எண்ணுங்க, அதில் ஒரு வைப்ரேட் கொடுக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எச்சில் தொட்டு எண்ணாமல் ஃபஸ்ட்டே பணத்தை வந்து பிரித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா விரித்து பிரித்து விட்டுட்டு அப்புறம் எண்ணுனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஆனால் தண்ணி தொட்டு அந்த மாதிரி எண்ணிக்கலாங்க. ஸோ எச்சில் பண்ண வேண்டாங்க. பணம் பல பேர் இடத்துல பல இடங்களில், ஸோ கல்யாணம், காட்சி, நல்லது கெட்டது, கெட்ட இடம் நல்ல இடம், இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போயிட்டு வருதுங்க. அதனால் அதில் கிருமி நாசிகள் படர்ந்துருக்கும். அது நம்ம வாயில் வைக்கும்போது டைரெக்டாக நமக்கு அந்த எச்சில் நம்ம முழுங்கும் போது நமக்கு வந்து நோய் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. அதுவும் ஒரு காரணம். ஸோ இது அதனால் பணங்களை வந்து எச்சில் தொட்டுன்றது நமக்கு அதனால் நோய் உபாதைகள் கண்டிப்பாக ஏற்படும். ஸோ அதனால் இந்த விஷயங்களை தவிர்த்துக்கோணுங்க. செஞ்சு போட்டிங்கன்னா நல்லா இருப்பீங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.